விஸ்வாமித்திரர் ராமனுக்குத் தெய்வத்தன்மையையும் திருமால் தவம் செய்த இடத்தையும் கூறிச் சோலையை விளக்கினார்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடலில் கௌசிகை நதியின் பிறப்பை கேட்டு வியந்து நின்ற ராமனும் இலக்குவனும் அடுத்ததாக கண்ட ஒரு பொழிலை பற்றி விஸ்வாமித்திரரிடம் வினவினார்கள். மேகங்கள் சூழ்ந்த அந்த கவின்மிகு சோலையின் பெருமையை, அதன் தூய்மையையும் புனிதத்தன்மையையும் ராமனுக்கு இப்போது எடுத்துரைக்கத் தொடங்குகிறார் தவச்செம்மல் விஸ்வாமித்திரர். அந்த சோலை வெறும் சோலையல்ல, தெய்வத்தன்மை கமழும் ஒரு புனித பூமி என்பதை கம்பர் இங்கே நமக்கு காட்டுகிறார்.
தங்கள் நாயகரின் தெய்வம்தான் பிறிது இலை என்று எண்ணும் மங்கைமார் சிந்தை போலத்தூயது;மற்றும் கேளாய். எங்கள் நான்மறைக்கும் தேவர்அறிவிற்கும் பிறர்க்கும் எட்டாச் செங்கண்மால் இருந்து மேல்நாள்செய் தவம் செய்தது அன்றே.
அந்த பொழிலின் அழகைக் கண்டு ராமன் வியந்தான். இந்த சோலை என்ன பெருமை வாய்ந்தது முனிவரே என்று கேட்டான். அதற்கு விசுவாமித்திரர் ராமனின் முகத்தை பார்த்து புன்னகைத்து இந்த பாடலை சொல்லத் தொடங்குகிறார். தங்கள் நாயகரின் தெய்வம்தான் பிறிது இலை என்று எண்ணும் மங்கைமார் சிந்தை போல தூயது. ஆஹா, என்ன ஓர் உவமை, என்ன ஒரு வர்ணனை! ஒரு சோலைக்கு இதற்கு மேலான தூய்மையை சொல்ல முடியுமா? தங்கள் கணவனையே தெய்வமாக கருதி அவனைத் தவிர வேறு தெய்வம் இல்லை என்று ஒரு கணமும் மனம் மாறாது மாறாத அன்பு செலுத்தும் பதிவிரதை பெண்களின் மனது எவ்வளவு தூய்மையானதோ அவ்வளவு தூய்மையானது இச்சோலை. ஆம், எந்த மாசும் படிந்திராத, எந்த கரையும் அண்டாத களங்கமற்ற ஒரு பெண்ணின் புனிதமான உள்ளத்தை போன்றது இந்த சோலை என்றார் விஸ்வாமித்திரர். இச்சோலைக்கு அந்த பெரும் பேரா என்று ராமன் வியக்கும் போதே மற்றும் கேளாய், இன்னும் கேட்பாயாக ராமச்சந்திரா, இதன் சிறப்பு இத்துடன் முடிந்துவிடவில்லை என்று மேலும் ஆவலுடன் சொல்லத் தொடங்கினார் முனிவர். என்னவாக இருக்கும் அந்த பெரும் சிறப்பு? எங்கள் நான்மறைக்கும் தேவர் அறிவிற்கும் பிறர்க்கும் எட்டாச் செங் கண்மால் இருந்து மேல்நாள்செய் தவம் செய்தது அன்றே. சற்று சிந்தித்துப் பாருங்கள். எங்கள் நான்மறைகள், ஆம், இந்த உலகின் ஞானம் முழுவதையும் தன்னுள் அடக்கிக் கொண்ட வேதங்கள், அண்ட சராசரங்களையும் ஆளும் தேவர்களின் நுண்மான் நுழைபுலமான அறிவு, இவர்களைத் தவிர வேறு யார் ஒருவராலும் தங்கள் உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் சிறிதும் எட்டி பிடிக்க முடியாத அந்த பெருமான், அந்த செங்கண்மால், தாமரை கண்ணன், ஸ்ரீமன் நாராயணன், இந்த பரந்த மண்ணுலகத்தை காக்கும் திருமால் இந்த இடத்திலே, ஆம், இந்த சோலையிலேதான் ஒரு காலத்தில் எழுந்தருளி பலகாலம் அமர்ந்து பெரும் தவம் புரிந்தான் அல்லவா? என்ன ஓர் அருள், என்ன ஓர் ஆச்சரியம்! அந்த திருமால் தவம் செய்த புனித பூமி இது. அவர் கால் பதிந்த மண்.
அவர் தவம் செய்த காற்று. இதைவிட வேறு என்ன பெருமை வேண்டும் இந்த சோலைக்கு? ஆகவே இந்த சோலை வெறும் மரங்கள் அடர்ந்த இடமன்று. அது ஒரு தவ பூமி. திருமாலின் தவம் கண்ட புண்ணிய பூமி. இந்த சோலை எதற்காக இவ்வளவு காலம் திருமாலால் தவம் செய்யப்பட்டது என்பதை அடுத்த பாடலில் இன்னும் விரிவாக விளக்கப் போகிறார் விஸ்வாமித்திரர். வாருங்கள், அந்த பெருங்கதையை தொடர்வோம்.